ஹலோ கைஸ், இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா Spike Trap பார்த்தீங்கன்னா லூட் ட்ரக்கை நிறுத்துமா நிறுத்தாதுன்னு தான். வாங்க கைஸ் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா BGMI 4.1 அப்டேட்டில் இந்த லூட் ட்ரக் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா 4 இடத்துல இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிலிட்ரி பேஸ் இந்த இடத்துல, நீங்களும் வேணால் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மேன்ஷன் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஷெட்டு மாதிரி தான் இருக்குது. இதில் நம்ம எதுவும் யூஸ் மாதிரி அது மாதிரி ஆப்ஷன்லாம் எதுவும் காமிக்க மாட்டேங்குது, சும்மா அப்படியே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கட்கா சைடில் இந்த லொக்கேஷனை நீங்களும் போய் செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இந்த இடத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா ஷவர்னி சைடில் இந்த இடத்துல இருக்குது. மேப்பில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த லொக்கேஷனில் லூட் ட்ரக் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஏதாவது ஒரு ரூட்டில் பார்த்தீங்கன்னா இந்த 4 இது காமிச்சேன்ல அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போய்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் ஷூட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லூட்டு கீழே கொட்டிக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோவில் பாருங்கள், சுட சுட பார்த்தீங்கன்னா கீழே சின்ன சின்ன பொட்டியாக கொட்டிகிட்டு இருக்குது. அந்த சின்ன சின்ன பொட்டிலாம் பார்த்தீங்கன்னா கன்று அதுமாரி புல்லட்டு நிறையா லூட்லாம் கிடைக்கும். அந்த வெஹிக்கிளை ஃபுல்லாக நீங்கள் கில் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு லெவல் 3 ஹெல்மெட் அதுமாரி லூட்லாம் கிடைக்கும். இந்த லூட் ட்ரக் பார்த்தீங்கன்னா சரியான டேமேஜ் பண்ணிட்டோம், இன்னும் கொஞ்சம் தான் சுடணும். பார்த்தீங்கன்னா லூட்டு கிடைக்கும் ஃபுல்லாக. அவ்வளோதான் கைஸ், லூட் ட்ரக் காலி. பின்னாடி போயிட்டு உள்ளே ஏற்றினோன்னா நம்மளுக்கு ஃபுல்லாக லூட்டு தான் இருக்கும். நீங்களே பாருங்கள், இதில் level 3 helmet, M24, bullet, ghillie suit, ஒரு இன்ஜெக்ஷன்னு எல்லாமே இருக்குது. ட்ராப்பு பதிலாக ஒரு லூட் ட்ரக் அடிச்சிங்கனாலே ஃபுல்லாக லூட்டு கிடச்சிரும் போல். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த லூட் ட்ரக்கை Spike Trap வச்சு நம்ம நிப்பாட்ட முடியுமா இல்லையான்ட்டு தான். நானும் அதை போயிட்டு வேக வேகமாக லூட் அடிச்சுட்டு ஸ்பைக் ட்ராப்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி போட்டு இது நிப்பாட்டிட்டு கில் பண்ணி லூட் அடிக்கலான்னு பார்த்தேன். நீங்களே பாருங்கள், அது டயரும் பஞ்சர் ஆகலை, அப்படியே போயிட்டே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ஃபேக்குன்னு நினைக்கிறேன். Spike Trap போட்டாலாம் பஞ்சர் ஆக மாட்டேங்குது.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.